தான் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் பாலியல் ரீதியிலான குற்ற சம்பவங்கள் நடப்பதாகவும் குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் தன்னை டார்ச்சர் செய்வதாகவும் இயக்குனர் ராஜூ முருகன் மனைவி ஹேமா சின்ஹா பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்துள்ளார். குடியிருப்பில் என்ன நடக்கிறது என்பது தொடர்பாக அவர் அளித்த புகாரில் முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ் சினிமாவின் பிரபல இயக்குநர்களில் ஒருவரான ராஜூ முருகன் அவரது மனைவி ஹேமா சின்ஹாவுடன் சென்னை ஐயப்பன் தாங்கலில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகிறார். இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் நடிகர்கள், நடிகைகள் உட்பட பல்வேறு பிரபலங்கள் வசித்து வருகின்றனர். இச்சூழலில்தான் ராஜு முருகனின் மனைவி ஹேமா சின்ஹா பரபரப்பான குற்றச்சாட்டுகளை அடுக்குமாடி குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் மீது வைத்துள்ளார். இது தொடர்பாக ஆவடி காவல் ஆணையருக்கு அவர் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் பிரஸ்டீஜ் பெல்லா விஸ்டா வீட்டு உரிமையாளர்கள் சங்கத்தால் நான் தொடர்ந்து துன்புறுத்தலுக்கு ஆளாகியுள்ளேன். இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் மூன்று மாதத்துக்கு ஒருமுறை இருபத்தி இரண்டாயிரம் பராமரிப்பு தொகை கொடுத்தும் கூட குப்பையை சரியாக அகற்றுவது இல்லை. அடுக்குமாடி குடியிருப்பு வளாக நீச்சல் குளத்தில் எனது குழந்தைகள் விளையாட விடாமல் தடுக்கின்றனர். இது பற்றி கேள்வி கேட்டால் குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் மன உளைச்சலை தரும் வகையில் நடந்து கொள்கின்றனர். போலீசில் புகார் அளித்தாலும் குடியிருப்பு நிர்வாகிகள் பேசி நடவடிக்கை எடுக்காதபடி தடுக்கின்றனர். என் கணவர் ஒரு திரைப்பட இயக்குனர். அடிக்கடி வேலை நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்பவர். அந்த சமயங்களில் என் இரண்டு குழந்தைகளுடன் எல்லாவற்றையும் நான் தனியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. குப்பைகளை எடுக்காததால் என் குழந்தைக்கு அடிக்கடி நோய் தொற்று ஏற்படுகிறது. தொடர்ச்சியான துன்புறுத்தல் காரணமாக எனக்கு இரவு நேரங்களில் தூக்கம் வரவில்லை. இது எனக்கு கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று அந்த புகார் மனுவில் கூறியுள்ளார். இந்த நிலையில் குடியிருப்பு உரிமையாளர் சங்க தலைவர் Maria Shankar, செயலாளர் Gauri Shankar மீது இவர் அளித்துள்ள புகாரின் பேரில் பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.